வாலிபம் ஓடுதே வாடையும் ஓடுதே, சாமியார் கூடினா சங்கடம் ஓடுமே, பக்தி மாறாது பஜனை இனிக்காது, என் தேகம் தீண்டாது மயிலே அருள் தரும் தவ முனியே.
நட்சத்திரத்தை பட்ட ஐயோ அப்பா,
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் மட்டும் காதல் நெஞ்ச சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் மட்டும் காதல் நெஞ்ச சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா? ஆஹா.
ஹலோ, யார் மேன் நீ?
I am sir துர்கோ.
ஐயா, நான் man.
ஐயா தலையாரி
டுப்போ டுப்போ
I am துர்கோ is தலையாரி.
You you are you are do you are roller.
Roller இல்லே கும்பு.
ஏ மேன், உங்க எட்டப்பன் எங்க மேன் போனது?
எட்டப்பன் அங்கே இருக்கு.
குற்றால குற்றாலத்துக்கு போயிருக்குது மான் வேட்டைக்கு.
ஆமா அங்கே. ஆ
எங்களை வர சொல்லி உங்க எட்டப்பன் எங்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தது.
சரி,
வெளிநாட்டிலிருந்து துறை வந்திருக்கிறார் மேன்.
அப்படியா?
ஆமா,
கூப்பிடு மேன்,
ஆ
உள்ள வந்து கொண்டே இருக்கிறார்.
கூப்பிடு மேன்.
ஹலோ துறையண்ணே, கம் here.
சலாம் அலைக்கும்.
Already. Oh, I see. Come on, come on.
I am say I am.
டேய், ஏதோ ஆம்பளைக்கு ஆம்பளை கட்டி பிடிச்சி.
நான் கேதக்கார வீட்டில் கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டிக்கிறேன், ஒன்றும் புரியலையே.
அவனை கட்டி பிடிச்சி
Wow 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 wow.
Wow, wonderful.
ஒன்றரை பூணு, ஒன்னே முக்கா
Oh, who are you?
Oh
பூணு.
ஹலோ, துறைக்கு ஆங்கிலம் தான் தெரியும், தமிழ் தெரியாது.
Who are you? Oh.
அவர்தான் வாடகை கொண்டு சொன்னீங்களா?
ஆ, நீங்க சொல்லுங்க.
நீ வாட்டு நோத்தங்கம்மன்னு சொல்லு.
நோத்தா நம்ம hi.
Ah, Tangama I.
அந்த
Hi hi.
Oh.
I am say நோத்தா hi.
யார் மேன்?
Oh, already.
Ah
Oh, come on, come on, come on.
okay okay.
Okay okay okay.
இங்கிட்டு இங்கிட்டு அடிக்க நீ வாட்டுக்கு பேசாம இருக்கிற.
அட சரியா இருக்கான்னு பார்க்குறேன்.
வீரா நல்லா இருக்கு.
நீ யாருக்கு கேட்கிறார் மேன்?
ஓகே ஓகே.
ஐயா ஐயா
தலை தலையாரி எட்டியா தலையாரி தலையாரி ஆ தலையாரி தலைநாரி
எட்டப்புறம் தலைநாரி தலைநாரி.
தலையாரி, டேய்
தலையாரி.
ஆ, தாங்கள்
தலையாரி.
என்ன தலைநாரி குளர்நாரி
வராத தெரிந்தோம்.
எட்டயபுரம் தலையாரி.
உங்கள் எட்டப்பன் எங்கமன் புச்சு.
ஓ சும்மா புச்சு புச்சு.
நல்ல போச்சு.
ஆ,
எட்டவன் குற்றாலம் குற்றாலம் வேட்டை ஓட்டை இல்லை, வேட்டைக்கு போயிடுச்சு.
மான் ஓட்டைக்கு போயிருக்குமா? ஆ, தாங்களுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணினாய்?
அது வந்து அது இருக்கு, மது மங்கை எல்லாம் இருக்கு.
ஆ, பொம்பளை
லேடிஸ்
உன் தாயார்.
ஒன்றாயிரா
ஆ,
ஏன்டா ஏண்டா ஏன்டா யார
என்ன எங்க அம்மா குட்டி விட சொன்ன?
தொண்ணூறு வயசுல இருக்குடா.
ஆ தொண்ணூறு வயசு லேடிஸ்.
கிழவி. No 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 no.
அங்க போங்க ஐயா.
ஆ
பெண் குட்டி.
என்னடா கல்யாணம் மாட்டேன்னு சொல்றியா?
ஓ ஒன் Fifty four.
ஆ, ஆ, பொண்ணு முடியுமான்னு பார்க்கலாம்.
பொண்ணு நம்பர் பார்க்கணுமா?
ஓ,
ஐ லேடிஸ்.
Come on, ready.
சின்ன சோல் சார் வந்திருக்காரு பாருமா.
வாங்க, வணக்கம். எதுக்காக கூப்பிட்டீங்க?
சார் வெளிநாட்டுல இருந்து துறை வந்திருக்காரு.
ம்,
ஏதாவது கேந்து பாடல் கேந்து, ஏதாவது கேந்து.
துறை வந்திருக்கு சார்.
அதுக்கு நாங்கள் என்ன
ஏய், சின்ன துறை, சின்ன துறை.
சின்ன துறை
ஆ ஹலோ. ஆ
ஹலோ ஹாய். அவருக்கு ஒரு குத்து பாட்டு போடு.
உனக்கு தான் இழுக்க முடியல. இல்ல
இல்ல சின்ன துறைக்கு ஒரு இது போடுங்க.
சின்ன துறை, பெரிய துறை.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. ஆடு ஆடு, நீ அடிச்சுடியா
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
அண்ணே.
இது வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்ந்து வளர்ச்சத காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சா.
என்னடா செய்ற டேய்?
ஐயா தீம்பாடு. ஆ இன்னொரு வாட்டி.
மெத்தனா போடுறேன் பித்தனே ஓ, மொத்தமே மாலையா மொத்தமா சூடவா. பக்தி மாறாது பஜனைக்கு நிக்காது, என் தேகம் தீண்டாது மயிலே. புடிச்சது புடிச்சதுதான் புரிஞ்சுக்க என் குணந்தா. பாத மாறி போக மாட்டேங்க. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சா. வாலிபம் ஓடுதே வாடையும் ஓடுதே, சாமியார் கூடினா சங்கடம் ஓடுமே. பக்தி மாறாது பஜனைக்கு நிக்காது, என் தேகம் தீண்டாது மயிலே. அருள் தரும் தவ மொழியே
அண்ணா
அரிக்குது என் உடலே, மோக தீர மோச்சம் தாரா. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடி.
கைய பிடிக்கணும் சாமி.
One two three four.
பிபோ பாபாய் வாகின்ற பையன் சிக்கிக்காரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே.
பிபோ பாபாய் பாஜின பையன் ஜியார கேள் கேளன பொண்ணு பொண்ணை கண்டதும் போதே உண்டாகுது.
கையால் மேனிக்க கையால் மேனிக்க தொட்டால் உன்னைய கரண்டு போலே சாக்கடி.
கட்டால் மேனியே கட்டால் மேனியே தொட்டால் போதுமே கரண்ட் போலதான் அடிக்குதம்மா.
பிபோ பாபாய் வாகின்ற பையன் சிக்கிக்காரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே. மலை நீ கட்டி மலை நீ கட்டி குடை நானடி மனம் சோர்வதோ ஏனோடு.
மலை நீ அடி மலை நீ அடி குடை நான் அடி மனம் போல இனி வேணாண்டி.
பிபோ பாபாய் வாகின்ற பையன் சிக்கையாரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
கொட்டும் தேவை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் வார்த்தைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ,
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ.
பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பிபோபாய் வாகின்ற பையன் சிக்கையாரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே. மாலை மாட்டிக்கொள் மாலை மாட்டிக்கொள் தாலி கொட்டிக்கொள் ஊரு போகலாம் வெகு தோரா.
மாலை மாத்திக்கோ தாலி கட்டிட்டு ஊரு போகலாம் வெகு தூரம்.
பிபோபாய் வாகின்ற பையன் சிக்கையாரஹா ஏழுண்ட பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே.
ஓகே, நாங்க ஊருக்கு come okay.
Oh, Bye bye bye, see you. ஓ சொல் சார், Kattabomman திறமை படைத்த வீரன்.
Short. Okay okay.
கட்டபொம்மனுக்கு ஒரு சந்திரன் கொடுக்க வேண்டும்.
Oh yes oh yes.
ஏனென்றால் இது போன்ற வீரர்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறது ஆங்கிலேயர்.
Okay okay okay.
இருந்தாலும் கட்டபொம்மன் ஒருவர் மட்டும் வரி கட்ட மறுத்தால் அனைத்து பாளையக்காரர் வரி கட்ட மறுப்பார்கள்.
மறுத்தால் ஓகே ஓகே ஓகே
அப்படி என்றால் ஆங்கில ஆதிக்கம்
வீழ்ச்சி அடைந்து விடும். ஓகே,
என்றுமே நிலைநாட்டக்கூடிய ஆங்கிலேயர்.
நிலைநாட்ட வேண்டும்.
ஓ சொல் சார், நெல்லுக்கு நெல் தர வேண்டும்.
ஓகே, தர வேண்டும்,
இல்லை என்றால் நீருடன் சண்டைக்கு வர வேண்டும், பழிக்கு பழி தர வேண்டும்.
வர வேண்டும், தர வேண்டும்,
இல்லை என்றால் பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை விட்டு அப்புறம் ஓட வேண்டும்.
ஓட வேண்டும். ஓகே.
பனிரெண்டு தேசம் பிடித்தவன், பனிரெண்டு தங்க மெடல் பரிசுகள் பட்டவன், பதிமூன்றாவது பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை பிடிக்க வந்திருக்கும் ஆளின் சோதர் பட்டா மீ காளித்துறை.
ஓ எஸ். ஓகே, வந்திருக்கும். ஓகே. ஓ எஸ்.
இந்த லெட்டரை கொண்டு போய் கட்டபொம்மன் கோட்டையில் போட்டுட்டுவான்.
ஓகே,
நாளை விதிக்கின்ற சூரியன் மறைவு தக்க பதிலிக்க விட்டான்.
இல்லை என்றால் கோட்டை.
பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை மண்ணோடு மண்ணாக அழிவட்டம்.
Okay okay okay.
சொல் சார், ஒன்னு நம்ம சார், ரெண்டு நம்ம சார்.
Short.